சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து கர்த்தாவே ஏன் தூரத்தில் நிற்கிறீர் ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடுரமாய் துன்பப்படுத்துகிறான் அவர்கள் நினைத்த சதி மோசங்களில் அவர்களே அகப்படுவார்கள் துர்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் துர்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான் அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே அவன் வழிகள் எப்பொழுதும் கேடுள்ளவைகள் உம்முடைய நியாய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமா இருக்கிறது தன் எதிரியாளிகள் எல்லார் மேலும் சீருகிறான் நான் அசைக்கப்படுவதில்லை தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கி என்னை அணுகுவதில்லை என்று தன் நிறுதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது அவன் நாவின் கீழ் தீவினையும் அக்கிரமும் உண்டு கிராமங்களில் ஒலிப்பீடத்திலே பதிவிருந்து மறைவிடங்களிலே குற்றமற்றவனை கொள்ளுகிறான் திக்கற்றவனை பிடிக்க அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது தன் கெபில் இருக்கிற சிங்கத்தைப் போல மறைவில் பதிவிருக்கிறான் ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்துக்கொள்கிறான் திக்கற்றவர்கள் தன் பலவான் கையில் விழும்படி அவன் பதுங்கி கிடக்கிறான் தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலும் அதை காண மாட்டார் என்றும் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் கத்தாவே எழுந்தருளும் தேவனே உம்முடைய கையை உயர்த்தும் ஏழைகளை மறவாதையும் துர்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீ கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் நிறயத்தில் சொல்லிக் கொள்வானேன் அதை பார்க்கிறீரே உபத்திரத்தையும் குரோதத்தையும் நீர் கவனித்திருக்கிறீரே பதிலளிப்பீர் ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்பு கொடுக்கிறான் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே துர்மார்க்கனும் பொல்லாதிருக்கனுடைய குயத்தை முறித்துவிடும் அவனுடைய ஆகாமியம் காணாமற் போகு மட்டும் அதை தேடி விசாரியும் கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவிருக்கிறார் புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள் தற்காவே சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டுகிறீர் அவர்கள் இருதயத்தை மண்ணான மனுஷன் இனி பலவந்தன் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் நீதி செய்ய உங்களுடைய செவி சாய்த்து